Welcome to QB365. நம்ம கொஷின் பேங்க் சாஃப்ட்வேரில் 6th to 12th all study materials and videos upload பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக இருக்கும்போது ரெஃபர் பண்ணி பாருங்கள். நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 10ஆம் வகுப்பு சமூக அறிவியலில் பொருளியல், உலகமயமாதல் மற்றும் வர்த்தகம் முக்கியமான ஒரு மதிப்பெண் வினாக்கள் மற்றும் விடையுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்த மதிப்பெண் 50. சரியான விடையை தேர்ந்தெடுத்தது தான் முதல் பார்க்க போகிறோம். 40 கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் ஒரு மதிப்பெண், மொத்தம் 40 மதிப்பெண்ணுக்கு பார்க்க போகிறோம். ஒவ்வொரு கேள்வியும் ஒரு முறை ரெண்டு முறை நல்லா வாசித்து பாருங்கள். ஒவ்வொரு கேள்விக்கும் 4 விடை உள்ளது. நீங்கள் நல்லா படித்து சரியான விடையே தேர்ந்தெடுங்க. 10 கேள்விகள் முடிஞ்சு. ஒவ்வொரு கேள்விக்கும் கேள்வி மற்றும் விடையுடன் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறோம். முக்கியமான பாடத்துக்கு வினா மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணியிருக்கோம். நல்லா கவனமாக படிங்க. அப்போ தான் எக்ஸாமில் நல்ல மதிப்பெண் எடுக்கலாம். 20 கேள்விகள் முடிஞ்சு. 27வது கேள்வி. ஒவ்வொரு கேள்வியும் நல்லா வாசித்து பாருங்க. அண்ட் விடையெல்லாம் மாற்றி மாற்றி கொடுப்பாங்க, புரிஞ்சு படிங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் முந்தைய ஆண்டு வினா, மாதிரி வினாக்கள், படைப்பு கேள்விகள், முக்கியமான கேள்விகள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். இந்த பாடத்துக்கு இப்போ ஒரு மதிப்பெண் வினா பார்த்துக்கிட்டு இருக்கோம். கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலில் 2 மதிப்பெண் வினா, 5 மதிப்பெண் வினா, 8 மதிப்பெண் வினா மற்றும் விடையுடன் கொடுப்போம். ஆல்ரெடி நம்ம சேனலில் இங்கிலீஷ் மீடியத்துக்கும் ஆல் சப்ஜெக்ட்டுக்கும் அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க போய் பாருங்கள். இப்போ தமிழ் மீடியத்துக்கு அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கோடிட்ட இடங்களை நிரப்புக. 10 கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் ஒரு மதிப்பெண், மொத்தம் 10 மதிப்பெண்ணுக்கு பார்க்க போகிறோம். கேள்வி மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணுறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை மொத்த பாடத்துக்கும் அப்லோட் பண்ணுறோம்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Once again thank you for வாட்சிங் QB365.